Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 7418 108 108.
muslim பெண்கள் hijab அணிந்து வருவதை BJP ஆளும் மாநிலங்களில் தடை செய்யப்பட்டு வருவதை நாம் அறிவோம். குறிப்பாக பள்ளி, கல்லூரிகளில் muslim மாணவிகள் hijab அணிந்து வரக்கூடாது என்று அறிவிப்பு செய்வதை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் BJPயை சார்ந்த இஸ்லாமிய பெண்கள் hijab அணிந்து முறையாக முகத்தை மூடி மீண்டும் BJP ஆட்சி வர வேண்டும் என்று இறைவனை வணங்கி வருகிறார்கள் என்பதாக ஒரு வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அந்த பெண்கள் முகத்தை மறைத்து hijab அணிந்து நாங்கள் இறைவனை வணங்கிக் கொண்டும் பிரார்த்தனை செய்து கொண்டும் ஒருவருக்கொருவர் இனிப்பை பகிர்ந்து கொண்டும் இருக்கின்றோம். மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் நன்றாக இருக்கும், இதனால் நாங்கள் இந்த பிரார்த்தனைகளை செய்து வருகின்றோம் என்று ஒரு வீடியோ பரவி வருகிறது. அதில் இருப்பவர்கள் உண்மையான இஸ்லாமிய பெண்கள் கிடையாது என்றும், இவர்கள் தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய முஸ்லிமாக நடிக்கக்கூடியவர்கள் என்றும், அதை வைத்துதான் BJPக்கு முஸ்லிம்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள் என்றும் நடுநிலையானவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். தேர்தல் நேரத்தில் முஸ்லிம்களைப் போல வேஷம் போட்டு மற்ற நேரங்களில் பொட்டு வைத்து BJP கட்சியின் பரப்புரைக்கு செல்லும் பெண்ணின் போட்டோ ஒன்று வைரலானதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும்.